அஸ்ஸலாமு அலைக்கும். நாங்கள் போன வீடியோவில் வந்து பொருளாதார வளங்கள், பொருளாதாரம் அல்லா வளங்களை பற்றி பார்த்தோம். அதாவது வளம்னு சொன்னால் என்ன, அது ரெண்டு வகைப்படும், பொருளாதார வளம், பொருளாதாரம் அல்லா வளம். அதில் பொருளாதாரம் அல்லா வளம்னு சொன்னால் என்ன, அதில் வர வகைகள் என்னென்ன, உதாரணங்கள் என்னன்னு சொல்லி பார்த்தோம். இந்த வீடியோவில் நாங்கள் பொருளாதார வளத்தை பற்றி ஃபுல்லாகவே பார்ப்போம். சரியா? ஓகே. முதலாவது நான் பொருளாதார வளத்துக்குள்ள வரைவிலக்கணம் சொல்கிறேன். பொருளாதார வளத்துக்கு எங்களுக்கு உற்பத்தி காரணிகள், உள்ளீடுகள் அப்படின்னு சொல்ற பெயர்களையும் பாவிக்கையிலும், பொருளாதார வளம்னு சொன்னா மனித தேவை விருப்பங்களை பூர்த்தி செய்யக்கூடிய பொருட்கள் மற்றும் சேவைகளோட உற்பத்தி. இந்த உற்பத்திக்கு பயன்படுத்துகிற உற்பத்தி காரணிகள்ல அருமையையும் அமைச்செலவையும் கொண்ட உற்பத்தி காரணிகளை நாங்கள் பொருளாதார வளம், அருமையையும் அமைச்சலையும் கொண்ட வளங்கள் பொருளாதார வளங்கள்னு சொல்லுவோம். இந்த பொருளாதார வளங்கள் இயற்கையாகவும் கிடைக்கலாம், செயற்கையாகவும் கிடைக்கலாம், பணம் செலுத்தியும் கிடைக்கலாம், பணம் செலுத்தாமலும் கிடைக்கலாம். அந்த பண்புகள் அதுக்கு இருக்குது. நாங்கள் பொருளாதார அல்லா வளத்தை பத்தி பார்த்தோம். அங்க பொருளாதார அல்லா வளங்கள் அனைத்துமே இயற்கையிலிருந்து கிடைக்கும். ஆனா பொருளாதார வளங்கள் இயற்கையிலிருந்தும் கிடைக்கலாம், செயற்கையாகவும் கிடைக்கலாம். பொருளாதார அல்லா வளங்கள் படிச்சது அது வந்து எல்லாமே இலவசமாக கிடைக்கும். ஆனா பொருளாதார வளங்கள் இலவசமாகவும் கிடைக்கலாம், பணம் செலுத்தியும் கிடைக்கலாம். சரியா? அப்ப அந்த விஷயங்களும் நீங்க தெரிஞ்சுக்கணும். அடுத்தது என்னன்னா இந்த பொருளாதார வளத்தின் வகைகள், உற்பத்தி காரணியின் வகைகள் சொல்றது. அப்ப உற்பத்தி காரணி வந்து பொருளாதார வளம் பிரதானமாக நான்கு வகைப்படும். ஒன்று நிலம், உழைப்பு, மூலதனம், முயற்சி. Land, Labour, capital, ஆண்டர்பிரினர்ஷிப்னு நாங்கள் சொல்றது. அப்ப இந்த நாளும் என்னென்னு வரைவிலக்கணம் தெரிஞ்சுக்கணும், அதுக்குள்ள பண்புகள் தெரிஞ்சுக்கணும், அதுக்குள்ள உதாரணமும் தெரிஞ்சுக்கணும். அப்ப நான் ஒவ்வொன்றா உங்களுக்கு சொல்றேன். முதலாவது நிலம். நிலம்னு சொல்றது பொருட்கள் சேவை உற்பத்திக்கு பயன்படுத்தப்படும் இயற்கையிலிருந்து கிடைத்த, இயற்கையிலிருந்து நீங்க பெற்றுக்கொள்ற வினைத்திறனான வளங்கள். வினைத்திறனான வளங்கள் சொன்னா நல்ல வளங்கள், பயன்படுத்தக்கூடிய வளங்கள். இயற்கையில் இருக்கிற எல்லாத்தையுமே பயன்படுத்த இல்லாத சரியில்லாத வளங்களும் இருக்குது. எனவே இயற்கையிலிருந்து கிடைக்கிற நல்ல நல்ல வளங்களை தான் நாங்கள் சொல்றது நிலம். பொருட்கள் சேவைகளுக்கு உற்பத்திக்கு பயன்படுத்தப்படும் இயற்கையிலிருந்து கிடைக்கின்ற வினைத்திறனான வளங்கள் நிலம் எனப்படும். மூலதனம் என்று சொல்றது பொருட்கள் சேவைகள் உற்பத்திக்கு பயன்படுத்துகிற செயற்கையிலிருந்து பெறப்பட்ட எல்லாமே. அதாவது பொருட்கள் சேவைகள் உற்பத்திக்கு பயன்படுத்தப்படும் மனிதனால் உருவாக்கப்பட்ட அனைத்து வளங்களும் மூலதனம் எனப்படும். அப்ப நிலம்னு சொன்னா பொருட்கள் சேவை உற்பத்திக்கு பயன்படுத்துற இயற்கையிலிருந்து கிடைச்ச எல்லாம். மூலதனம் என்று சொல்றது பொருட்கள் சேவை உற்பத்திக்கு பயன்படுத்துற செயற்கையிலிருந்து கிடைச்ச எல்லாம். அதை நான் செயற்கைன்னு சொல்ற வேர்டை பாவிக்கிறது இல்லை. அதுக்கு பதிலா பொருட்கள் சேவை உற்பத்திக்கு பயன்படுத்தப்படும் மனிதனால் உருவாக்கப்பட்ட அனைத்து வளங்களும் மூலதனம் என்று சொல்லி சொல்லுவோம். அது ரெண்டும் இல்லாம உழைப்புன்னு சொல்றது பொருட்கள் சேவைகளோட உற்பத்திக்கு பயன்படுத்தப்படும் மனிதன். இது வந்து இயற்கை, இது செயற்கை, இது மனித வளம். மனிதன்ட உடல் உள ரீதியான சக்தி, அவன் உடல் ரீதியாக வேலை செய்ய வேண்டும், கை காலை பயன்படுத்தி வேலை செய்ய வேண்டும், உள ரீதியாக அவனோட எண்ணங்களை, யோசனை, மூளை, பிரெயின் வச்சுக்கொண்டு வேலை செய்ய வேண்டும். எனவே பொருட்கள் சேவை உற்பத்திக்கு பயன்படுத்தப்படும் மனிதனின் உடல் உள ரீதியான சக்தி வந்து உழைப்பு எனப்படும். அப்ப இது இயற்கை, இது செயற்கை, இது மனிதன். அப்ப இயற்கையிலிருந்து கிடைக்கிற எல்லா வளங்களும் நிலம், மனிதனால் உருவாக்கப்பட்ட அனைத்து வளங்களும் மூலதனம். மனிதண்ட உடல் உள ரீதியான சக்தி வந்து உழைப்புன்னு சொல்றோம். முயற்சியாண்மைன்னு சொன்ன என்னன்னா, இப்ப நிலம் ஒரு இடத்துல இருக்குது, மூலதனம் எங்கேயோ இருக்குது, உழைப்புக்கள் அவங்க அவங்க வேலை செய்யறாங்க, அவங்க வீட்டுல இருப்பாங்க. இப்படி இருந்தா உற்பத்தி நடக்காது. ஒரு ஆள் என்ன செய்யணும்டா, ஓகே இந்த நிலத்துக்கு வாங்க எல்லாரும், இந்த இடத்துல அவருக்கு மூலதனம் வேணும் போய் அந்த இடத்துல இந்த மற்ற மூன்று உற்பத்தி காரணிகளையும் ஒரு இடத்துக்கு கொண்டு வந்து உற்பத்தி செயற்பாட்டை மேற்கொள்ளணும். அந்த உற்பத்தி செயற்பாட்டுக்கு பேர் தான் முயற்சி. அதாவது நிலம், மூலதனம், உழைப்பு ஆகிய உற்பத்தி காரணிகளை ஒன்றிணைத்து உற்பத்தி செயற்பாட்டை மேற்கொள்ற ஒரு நடவடிக்கைக்கு பேர் தான் முயற்சி. முயற்சின்னு சொல்றது ஒரு செயற்பாடு. அது ஒரு ஆள் என்ன செய்யணும்னு சொன்னா இவங்க எல்லாத்தையும் ஒன்றிணைத்து உற்பத்தி செயற்பாட்டை மேற்கொள்ளணும். இவரை நாங்கள் உரிமையாளர் அப்படின்னு சொல்லிடுவோம். பொது முயற்சியாளர், உரிமையாளர். இவங்க வந்து ஊழியர்கள், அவருக்கு கீழே வேலை செய்யறாங்க. சரியா? அப்புறம் இன்னொரு சொல்றேன், நிலம்னு சொன்னா பொருட்கள் சேவை உற்பத்திக்கு பயன்படுத்தக்கூடிய இயற்கையிலிருந்து கிடைத்த அனைத்து வினைத்திறனான வளங்களும் நிலம் எனப்படும். உழைப்புன்னு சொல்றது பொருட்கள் சேவை உற்பத்திக்கு பயன்படுத்தப்படும் மனிதனின் உடல் உள ரீதியான சக்தி உழைப்பு எனப்படும். மூலதனம்னு சொன்னா பொருட்கள் சேவைகளோட உற்பத்திக்கு பயன்படுத்தப்படுற மனிதனால் உருவாக்கப்பட்ட அனைத்து வளங்களும் மூலதனம் எனப்படும். முயற்சி என்று சொல்றது உற்பத்தி காரணிகளை ஒன்றிணைத்து உற்பத்தி செயற்பாட்டை மேற்கொள்ளும் ஒரு நடவடிக்கை முயற்சின்னு சொல்லிடுது. அப்ப அதுதான் நாலுக்கும் உள்ள வரைவிலக்கணம். இப்ப நாங்க பண்புகள் பார்ப்போம். நான் 6 பண்பு, 5 பண்பு எடுத்துக்கிறேன். இந்த 5 பண்பையும் உழைப்புக்கும் மூலதனத்துக்கும் பார்க்கணும். நிலம், உழைப்பு, மூலதனம் இதுக்கு பொதுவாக ஒரே தன்மையான பண்புகள் காணப்படுது. முயற்சிக்கு மட்டும் வேற ஒரு பண்பு காணப்படுது. அதை நான் லாஸ்ட்டுக்கு விளங்கப்படுத்துறேன். முதலாவது இயற்கைன்னு சொன்ன முதலாவது பண்பு என்னது? இயற்கையின் அருட்கொடை, இயற்கையிலிருந்து கிடைத்ததாகும். ரெண்டாவது நிலத்துக்கான காரணி கொடுப்பன வாடகை. நீங்க நிலத்தை பயன்படுத்தினீங்கன்னா அதுக்கு பதிலாக வாடகை கொடுக்கணும். நாங்கள் சொந்த நிலம் எடுக்கல, நாங்கள் இன்னொருத்தர நிலம் எடுத்து பாவிச்சோம்னு சொன்னா, இயற்கையிலிருந்து கிடைக்கிறது பாவிச்சோம்னா அந்த உற்பத்தி காரணியை, அந்த இயற்கை வளத்தை நீங்க உங்களோட உற்பத்திக்காக பயன்படுத்தியமைக்காக அதுக்கு கொடுக்க வேண்டியது வாடகை. இது ரெண்டும் முதலாவது பண்பு. அதே மாதிரி உழைப்புக்கு நாங்கள் இந்த பண்பை பார்த்தோம்னா மனிதண்ட உடல் உள ரீதியான சக்தி தான் உழைப்பு எனப்படும். உழைப்புக்கான காரணி கொடுப்பனவு கூலி அல்லது சம்பளம். இதே ரெண்டு பண்பு நீங்க மூலதனத்துக்கு பார்த்தீங்கன்னா இது மனிதனால் உருவாக்கப்பட்டது. மூலதனத்துக்கான காரணி கொடுப்பனவு வட்டி. அப்போ நிலம் வந்து இயற்கையிலிருந்து கிடைச்சது, உழைப்புன்னு சொல்றது உடல் உள ரீதியான சக்தி, மூலதனம் சொல்றது மனிதனால் உருவாக்கப்பட்டது. அது முதலாவது பண்பு. ரெண்டாவது, நிலத்தை நீங்க உற்பத்திக்கு பயன்படுத்தினீங்கன்னா அதுக்கு பதிலாக நீங்க கொடுக்க வேண்டிய சன்மானம், அதுக்கு பதிலாக நீங்க கொடுக்க வேண்டிய உற்பத்தி காரணி கொடுப்பனவு வாடகை. உழைப்பை பயன்படுத்தினீங்கன்னா அதுக்கு பதிலாக நீங்க கூலி அல்லது சம்பளத்தை கொடுக்கணும். மூலதனத்தை பயன்படுத்தினா, சல்லி பயன்படுத்த, கடன் வாங்கி ஏதோ ஒன்று நாங்கள் இன்னொருத்தர் பயன்படுத்தினா அதுக்கு நாங்கள் கொடுக்க வேண்டியது வட்டி.
அப்ப அது ரெண்டாவது பண்பு. மூணாவது, நிலத்துக்கு மறைமுக கேள்வி காணப்படும். ஊழியத்துக்கும் மறைமுக கேள்வி தான் காணப்படும். மூலதனத்திற்கும் மறைமுக கேள்வி தான் காணப்படும். உற்பத்தி காரணிகள் எல்லாவற்றுக்கும் மறைமுக காரணி, வளங்களுக்கே மறைமுக கேள்வி, சாரி, மறைமுக கேள்வி காணப்படும். மறைமுக கேள்வின்னா என்னன்னா, உதாரணத்துக்கு கேள்வின்னு சொன்னா ஒரு பொருளை எத்தனை பேர் வாங்க தயாராக இருக்கிறாங்க. உதாரணத்துக்கு தேங்காய்க்கான கேள்வின்னா என்னது? ஒரு நாளைக்கு தேங்காய்க்கான கேள்வின்னா ஒரு நாளைக்கு எத்தனை தேங்காய்களை மக்கள் வாங்குறாங்கன்னு சொல்றது. அப்ப 100 தேங்காய்களை ஒரு நாளைக்கு மக்கள் வாங்கினாங்கன்னு சொன்னா தேங்காய்க்கான கேள்வி 100ன்னு சொல்லுவோம். பானுக்கான கேள்வி எவ்வளோன்னு கேட்டா ஒரு நாளைக்கு பான் எவ்வளவு ஆட்கள் வாங்குறாங்கன்னு சொல்றது. அப்ப இந்த கேள்வி கூட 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 நீங்க உற்பத்தியும் கூட்டணும். அப்ப அது நாங்க சொல்றது கேள்வி, நேர்கேள்வி. அப்ப பொருட்கள் சேவைகளுக்கு வந்து மக்கள் நேரடியாக கேள்வி ஏற்படுத்துவாங்க. அந்த பொருட்கள் சேவைகளுக்கு கேள்வி ஏற்படுத்துவதன் மூலம் அந்த பொருட்களையும் சேவைகளையும் உற்பத்தி செய்யற உற்பத்தி காரணிகளுக்கும் கேள்வி ஏற்படும். உதாரணத்துக்கு மக்கள் வந்து மாவுக்கான கேள்வி ஏற்படுத்துறது இல்லை, மக்கள் பானுக்கு தான் கேள்வி ஏற்படுத்துவாங்க. இப்போ அதிகமான மக்கள், இப்போ 100 பேர் 100 பான் நாங்கள் எவரேஜாக வித்துட்டு இருந்தோம். இப்போ கொஞ்ச நாள் என்ன செய்யறாங்கன்னா ஒவ்வொரு நாளும் பான் வித்து முடிஞ்ச பிறகு திருப்பியும் திருப்பியும் வந்து பான் கேட்குறாங்க. இப்போ நீங்கள் என்ன செய்வீங்க? பானுக்கான கேள்வி கூடன்னு சொல்லி பாண்ட உற்பத்தி அதிகரிக்கணும். அப்போ மக்கள் பானுக்கான கேள்வி அதிகரிக்கிட்டா நீங்க பாண்ட் உற்பத்தி அதிகரிக்கிறீங்க. பாண்ட் உற்பத்தி அதிகரிச்சா மாவுக்கான கேள்வியும் அதிகரிக்கும். அப்போ அதைத்தான் நான் சொல்றேன், இங்க மாவுக்காக ஏற்படுற கேள்வி வந்து மறைமுக கேள்வி. மக்கள் நேரடியாக கேள்வி ஏற்படுத்த மாட்டாங்க. மக்கள் வந்து பொருட்களுக்கும் சேவைகளுக்கும் தான் கேள்வி ஏற்படுத்துவாங்க. அது வந்து நாங்கள் நேர்கேள்வின்னு சொல்றது. பொருட்களுக்கும் சேவைகளுக்கும் கேள்வி ஏற்படுவதன் மூலம் அந்த பொருளையும் சேவையும் உற்பத்தி செய்யற உற்பத்தி காரணிகளுக்கு கேள்வி ஏற்படும். அந்த கேள்வியை தான் நாங்கள் மறைமுக கேள்வின்னு சொல்றது. அப்ப நிலம், உழைப்பு, மூலதனம், முயற்சி, பொருளாதார வளம், வளம் எல்லாமே உற்பத்திக்கு பயன்படுத்துற விஷயங்கள் தானே. எனவே இந்த வளங்கள் அனைத்துக்கும் மறைமுக கேள்வி தான் காணப்படும். உதாரணத்துக்கு உடுப்பு, இப்ப எல்லாரும் அதிகமாக உடுப்பு வாங்குறாங்க. புத்தாண்டு காலம், விழா காலம்னு வச்சுக்கொள்ளுமே. இப்ப அதிகமாக உற்பத்தி ஆடைகள் மக்கள் வாங்கிட்டா ஆடைகளுக்கான கேள்வியை மக்கள் அதிகரிப்பாங்க. ஆடைகளுக்கான கேள்வி அதிகரிக்கிட்டா மறைமுகமா துணிக்கான கேள்வியும் அதிகரிக்கும். புடவை. அப்ப துணிக்கான கேள்வி நாங்கள் சொல்றது மறைமுக கேள்வி, ஆடைக்கான கேள்வி நேர்கேள்வி. அதே மாதிரிதான் பான், பானுக்கு மக்கள் கேள்வி ஏற்படுத்துறது வந்து நேர்கேள்வி. ஆனா அந்த நேர்கேள்வியின் மூலம் பானை உற்பத்தி செய்யற மாவுக்கும் கேள்வி ஏற்படுத்துறது வந்து மறைமுக கேள்வி. அப்ப இந்த உற்பத்தி காரணிகள் எல்லாவற்றுக்கும் மறைமுக கேள்வி காணப்படும். அது மூணாவது பண்பு. நாலாவது நிரம்பல் நிகழ்ச்சி. இது நான் கேள்வியை பத்தி தானே சொன்னேன். இப்ப நாங்க நிரம்பல் பத்தி சொல்லுவோம். நிலத்தின் நிரம்பல் நெகிழ்வற்றது. அப்ப நெகிழ்வற்றதுன்னா மாற்றிக்கொள்ள முடியாது. நிலத்தின் அளவு ஒரு அளவு தான் இருக்குது. நெகிழ்வற்றது அதாவது இயற்கை வளங்களுக்கு தானே, நீர், நிலம், காடுகள், காற்று, இதெல்லாம் ஒரு அளவு தான் இருக்குது. இதை நீங்க அதிகரித்துக் கொள்றது கஷ்டம், இல்லாட்டி குறைக்கிறதும் கஷ்டம். அதைத்தான் நான் நெகிழ்வடைய மாட்டாதுன்னு சொல்றேன். நிரம்பல், நிலத்தின் நிரம்பல் நெகிழ்வு அற்றது. நெகிழ்வுன்னு சொல்றது மாற்றம் அடைகிறது, ஒன்று கூடணும் இல்லாட்டி குறையணும். அதைத்தான் நாங்கள் நெகிழ்வடைகிறேன்னு சொல்றோம். இந்த நிலத்துல நிரம்பல் நெகிழ்வடையாது. ஏன்னு சொன்னா நிலத்துல அளவு வந்து இயற்கை வளங்களோட அளவு குறிப்பிட்ட அளவு தான் இருக்குது. அதை அதிகமாக அதிகரிக்கவும் முடியாது, குறைவடைய செய்யவும் முடியாது. ஆனா மூலதனத்துல நிரம்பலை அதிகரித்துக் கொள்ள முடியும். இதுல நிரம்பல் வந்து நெகிழ்வு உள்ளது. ஏன்னா நெகிழ்வு உள்ளதுன்னு சொன்னோம்னா எங்களுக்கு வேணும்னா அதிகமாக இயந்திரங்களை உற்பத்தி செஞ்சு கொள்ளலாம், அதிகமாக கட்டிடங்களை உற்பத்தி செஞ்சு கொள்ளலாம், அதிகமாக வாகனங்களை உற்பத்தி செய்யலாம். மனிதனால் உருவாக்கப்பட்டது தானே மூலதனம். இது இயற்கையிலிருந்து கிடைக்கிறது. அப்ப இயற்கையிலிருந்து கிடைக்கிறத எங்களுக்கு அதிகரிக்க முடியாது. ஆனா மனிதனால் உருவாக்கப்பட்டதெல்லாம் அதிகரிக்க முடியும். எனவே தான் நாங்கள் என்ன சொல்றோம்னா, நிலத்தின் நிரம்பல் நெகிழ்வு அற்றது, மூலதனத்தின் நிரம்பல் நெகிழ்வு உள்ளது. உழைப்புக்கான நிரம்பல் நாங்கள் சொல்றது உழைப்பின் நிரம்பல் பின்னோக்கி வளைந்தது. பின்னோக்கி வளைந்தது. நிரம்பல்னு சொன்னா நாங்கள் உற்பத்திக்கு எவ்வளவு காரணிகளை கொடுக்கிறோம்னு சொல்லி தானே. ஏன்னா உற்பத்தி காரணிகள் இந்த உழைப்பின் நிரம்பல் பின்னோக்கி வளைந்ததுன்னு சொல்றேன்னு சொன்னா, இப்ப ஒத்தரிக்கிறாரு, அவர் வேலை செய்யறாரு, ஒரு ஊழியர்னு வச்சுக்கோங்களேன், ஒரு டீச்சர், அவ வேலை செய்யறா. இப்ப அவருக்கு சம்பளம் கொடுக்குறாங்க. அப்ப அவங்களோட சம்பளத்தை கூட்ட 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 அவன் வேலை செய்யற அளவும் கூடும். அப்ப அதிகமா சம்பளத்தை அதிகரிச்சு கொண்டு போய்கிட்டா அவரோட வேலை செய்யற அளவு கூடும். ஒரு நிலைக்கு அப்புறமா என்ன செய்வான்னா அவருக்கு பதவி உயர்வு கிடைக்கும். அவ டீச்சரா இருந்து வைஸ் பிரின்சிபலா போறா, அப்புறம் பிரின்சிபல் ஆகுறா, அதுக்கப்புறம் டிரெக்டர் ஆகுறா. அப்படி அவங்களோட பதவிகள் கூடி கூடி போக்கிட்டா அவங்க வேலை செய்யற அளவு குறைஞ்சு கொண்டே வரும். சம்பளம் கூடும், ஆனா வேலை செய்யற அளவு குறையும். அதைத்தான் நான் நிரம்பல் நெகிழ்வு பின்னோக்கி வளைந்ததுன்னு சொல்றேன். ஒரு நிலை வரைக்கும் அவங்க அதிகமாக வேலையை கூட்டிக் கொண்டே போவாங்க. அதுக்கப்புறம் அவங்க வேலை செய்யற காலம் வந்து குறையும். உதாரணத்துக்கு இப்போ ஒரு உள்ளூராட்சி மன்றத்துல இருக்கிற ஒரு உறுப்பினர், அவர் என்ன செய்யறாரு, மாகாண சபைக்கு தெரிவு செய்யப்பட்டாரு. அவர் அமைச்சரா போறாரு, அவர் ஜனாதிபதி ஆகிறாரு. அவர் அதிகமா வேலை செஞ்சுக்கிறது வந்து உள்ளூராட்சி மன்றத்தில் இருக்கிறது தான். அதை விட கொஞ்சம் கூடிக்கு மாகாண சபைக்கு. அமைச்சராகின பிறகு கொஞ்சம் கொஞ்சம் வேலை குறையும். அதுக்கு பிறகு அவர் ஜனாதிபதி ஆகின பிறகு அவரோட வேலைகள் நல்லாவே குறையும். அப்போ ஊழியர்கள்ட்ட சம்பளம் கூட கூட வேலை செய்யற அளவு கூடிக்கொண்டே போகும். ஒரு நிலைக்கு பிறகு அவங்க பதவி உயர்வு கிடைக்கும். அந்த பதவி உயர்வு கிடைக்க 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 அவங்க செய்யற வேலை நேரத்தோட அளவும் குறையும். உதாரணத்துக்கு ஒரு கார்மெண்ட் ஃபேக்டரி எடுத்தீங்கன்னா அங்க ஒரு தையல் ஊழியர் காணப்படுறாரு. அப்ப அவர் தைக்கிறாரு, 5 அவர் தைக்கிறாரு, 6 அவர் தைக்கிறாரு, அவரோட சம்பளத்தை கூட்டி கொடுக்குறாங்க. அப்ப அவர் இன்னும் கொஞ்சம் வேலை செய்வார், 7 அவர் வேலை செய்வார், 8 அவர் வேலை செய்வார். அப்ப அவருடைய நிரம்பல் அதிகரிச்சு கொண்டே போகும். அதுக்கு பிறகு அவர் தையல் ஊழியர்ல இருந்து மேனேஜரா மாறுறாரு. இப்ப அவர் ஓவர் டைம் வேலை செய்வாரா? அவர்கிட்ட வேலை செய்யற டைம் குறையும். மேனேஜரா மாறி அவர் உரிமையாளராகவே மாறிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன். இப்ப அவர் வேலை செய்யற நேரம் எல்லாம் குறைஞ்சு கொண்டே வரும். அப்ப ஊழியத்துல நிரம்பல் என்ன செய்யும்னா, ஊழியர் எல்லா வகையான ஊழியர்களும், ஆசிரியராகட்டும் ஊழியர்களாகட்டும், வேற எந்த துறையில வேலை செய்யறாங்களா இருந்தாலும் ஆரம்பத்துல அவங்க வேலை செய்யற நேரம் அதிகரிச்சு கொண்டே போகும். ஒரு நிலைக்கு போறோம், அவங்க பதவி உயர்வு கிடைக்க கிட்ட அவங்க வேலை செய்யற அளவு திருப்பி குறைஞ்சு கொண்டு வரும். எனவே தான் நான் பின்னோக்கி வளைந்தது, ஒரு நிலை வரை அதிகரித்து பின் குறைவடைந்து செல்லும். இதுக்கு இவ்வளவு பெரிய விளக்கம் தேவையில்லை, அந்த வசனம் மட்டும் நினைவிந்தா போதும். நான் உங்களுக்கு விளங்கப்படுத்துறதுக்காகத்தான் அது ஃபுல்லாவே சொன்னேன். அப்ப அந்த பண்பு என்னது? நிலத்துக்கு வர பண்பு வந்து நிலத்தின் நிரம்பல் நெகிழ்வு அற்றது.
உழைப்பின் நிரம்பல் பின்னோக்கி வளைந்தது, மூலதனத்தின் நிரம்பல் நெகிழ்வு உள்ளது. அவ்வளவு தெரிஞ்சா போதும். அதுக்குள்ள விளக்கங்கள் எல்லாம் உங்கள்கிட்ட கேட்க மாட்டாங்க. இருந்தாலும் இந்த விளக்கம் அந்த அந்த வசனத்துக்குள்ள சொல்லுக்குள்ள விளக்கம் நீங்க என்னன்னு சொல்லி தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக நான் சொன்னேன். லாஸ்ட் வந்து ஓரினத்தன்மை அற்றது. அப்படின்னா நிலம், இப்ப மரம் எடுத்தீங்கன்னா எல்லா மரமும் ஒரே மாதிரி இருக்குதான்னு கேட்டா இல்ல, ஒரு ஒரு மரம் ஒரு ஒரு மாதிரி இருக்கிறது. நீங்க மண்ணிலேருந்து அகழ்ந்தெடுக்கிற விஷயங்களா இருக்கட்டும், மீன்களா இருக்கட்டும், மரம், காற்று, இயற்கையிலிருந்து கிடைக்கிற எல்லாமே எல்லா விஷயங்களும் ஒரே மாதிரி இருக்கிறது இல்லை. இப்ப இந்த மாக்கர் எடுத்தீங்கன்னா இந்த மாக்கர் இதே நிறுவனத்தால் உற்பத்தி செய்யற ஒவ்வொரு மாக்கரும் ஒரே மாதிரி தான் நிற்கும். அப்படி ஒவ்வொரு பொருளும் ஒரே மாதிரி காணப்பட்டா அதை நாங்கள் சொல்றது ஓரினத்தன்மை வாய்ந்தது. இந்த போர்டு எடுத்தா இந்த போர்டு உற்பத்தி செஞ்ச நிறுவனத்தால உற்பத்தி செய்யப்பட்ட எல்லா போர்டுமே ஒரே மாதிரி தான் இருந்துக்கும். அது ஓரினத்தன்மை வாய்ந்ததுன்னு நாங்கள் சொல்றது. ஆனா ஓரினத்தன்மை அற்றதுன்னு சொன்னா ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாதிரி. இப்ப மரங்கள் பாருங்க, எல்லா மரமும் ஒரே மாதிரியா? இயற்கையிலிருந்து கிடைக்கிற விஷயங்கள் வந்து எல்லாமே ஒரே மாதிரி காணப்பட்டது இல்லை. ஆனா மூலதனம் வந்து எல்லாம் ஒரே மாதிரி தான் காணப்படும். வாகன உற்பத்தின்னு வச்சுக்கோங்களேன், ஒரு நிறுவனம் வாகன உற்பத்தி செய்யுது, அந்த நிறுவனத்தால் உற்பத்தி செய்யப்பட்ட எல்லா வாகனங்களும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் இருக்கும். மாக்கர் உற்பத்தி செய்யுது, இந்த வகையான மாக்கர் எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்கும். சோப் உற்பத்தி செய்யறது, சோப் மனிதனால் உருவாக்கப்பட்டது, அந்த சோப் எல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்கும். அப்படி எல்லா உற்பத்தி காரணிகளும் ஒரே மாதிரி காணப்பட்டா ஓரினத்தன்மை வாய்ந்ததுன்னு சொல்லுவோம். ஒவ்வொரு உற்பத்தி காரணியும் ஒவ்வொரு மாதிரி காணப்பட்டா அது ஓரினத்தன்மை அற்றதுன்னு சொல்லுவோம். அப்ப நிலம் வந்து ஓரினத்தன்மை அற்றது, உழைப்பும் ஓரினத்தன்மை அற்றது. ஏன்னா ஒவ்வொரு மனுஷனும் ஒரே மாதிரி இல்லை. ஏண்ட அறிவு, ஏண்ட திறமை, ஏண்ட அனுபவம், ஏண்ட வயது, ஏண்ட நிறம், இதெல்லாம் வந்து எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி இருக்காது, ஒவ்வொருத்தருக்கும் வித்தியாசப்படும். எனவே மனிதர்களும் ஒரே மாதிரி இல்லை. எனவே உழைப்பும் ஓரினத்தன்மை அற்றது, மூலதனமும் ஓரினத்தன்மை உடையது மூலதனம். அப்ப அதுதான் லாஸ்ட் பாயிண்ட். என்னது? நிலம் ஓரினத்தன்மை அற்றது, உழைப்பும் ஓரினத்தன்மை அற்றது, மூலதனம் ஓரினத்தன்மை உடையது. நிலத்தை வந்து ஒரே மாதிரி உற்பத்தி செஞ்சு கொள்ள இயலும். அப்ப இதுதான் பண்பு. இவ்வளவு பண்பு தெரிஞ்சிருந்தா போதும் உங்களுக்கு. நிலம்னா என்ன, அதுல பண்புகள், உழைப்புன்னா என்ன, அதுல பண்புகள், மூலதனம்னா என்ன, அதுல பண்புகள். இப்போ உதாரணம் பார்ப்போம். நிலத்துக்கான உதாரணம் இயற்கையிலிருந்து கிடைக்கிறது தானே, மரங்கள், ஒட்சிசன், குடிநீர், மண், இதெல்லாம் எங்களுக்கு சொல்லிடும் உதாரணம். ஆறுகள், நீர்வீழ்ச்சிகள், அதுகளையும் சொல்லிடும். உழைப்புக்கு உதாரணமா ஆசிரியர் கற்பித்தல், மீனவர் மீன்பிடித்தல், விவசாயி விவசாயம் செய்தல், விவசாயி அறுவடை செய்தல், கணக்காளர் கணக்குகளை மேற்கொள்ளல். இப்படி ஆசிரியர், வைத்தியர் அப்படி சொல்லக்கூடாது. அவங்க வேலை செய்யறது, அவங்களோட உடல் உள ரீதியான சக்தி தானே உழைப்பு. அவங்க வந்து உழைப்பில்லை. எனவே ஆசிரியர்னு சொல்றது உழைப்பு இல்லை, ஆசிரியர் கற்பிக்கிறது தான் உழைப்பு. மீனவன் உழைப்பு இல்லை, மீனவன் மீன்பிடியில ஈடுபடுறது தான் உழைப்பு. ஏன்னா அப்படித்தான் நீங்க உதாரணம் சொல்லணும். ஆசிரியர் கற்பித்தல், மீனவன் மீன்பிடித்தல், வைத்தியர் வைத்திய சேவைகளை வழங்குதல் அப்படி. மூலதனம் வந்து மனிதனால் உருவாக்கப்பட்டது. நில, இந்த கட்டிடம், வாகனம், இயந்திரங்கள், கருவிகள், அதுகளெல்லாம் உதாரணமாக சொல்லிடுறேன். அப்போ ஓகே, இந்த மூன்று உற்பத்தி காரணிகளை பற்றி நான் சொல்லி தந்திக்கிறேன். முயற்சி அண்மையை பற்றி நான் அடுத்த வீடியோவில் சொல்றேன், அது கொஞ்சம் வித்தியாசமானது. எனவே இந்த மூன்று உற்பத்தி காரணிகளோட வரைவிலக்கணங்கள், அதோட பண்புகள், அதோட உதாரணங்கள் எல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இதுக்குள்ள நோட்ஸ் வந்து இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன்ல இருக்குது, அதையும் பார்த்துக்கோங்க.